தோழர் வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர். வணக்கம் தோழர். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக் தான் இன்னைக்கான காணொலியில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் தெரியுமா?
வழக்கம் போல நீங்க தான் சொல்லுவீங்க. அதை இன்னைக்கு நீங்களே சொல்லிருங்க.
சரி, நேயர் விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி நாமளே சொல்லிடுவோம். அதாவது சமூக வலைத்தளங்களில் நீ சாயங்காலம் 6 மணிலேருந்து ஒரு டாபிக் வந்து பயங்கரமாக வைரலாக போய்க்கிருக்குது.
ஓ!
அதாவது அரசியல் கட்சி வச்சிருப்பாங்க, களத்துக்கு வர மாட்டாங்க, போராட்டம் பண்ண மாட்டாங்க.
ம்.
இந்த ஸ்கூலில் பெஞ்சு தேய்க்கிற கேரக்டர் சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி நானும் அரசியல் களத்தில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வெறும் அறிக்கை மட்டுமே விடுவாங்க. அந்த மாதிரி ஆட்களும் கூட என்ன பண்ணுறாங்கன்னா, இன்னைக்கு சாயங்காலத்துலேருந்து இது எங்களுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை கிளைம் பண்ணிக்கிருக்காங்க.
ம்.
என்ன மேட்டர்னா, டங்ஸ்டன் சுரங்கம் ரத்து. அதாவது நம்ம மத்திய அரசாங்கம் மதுரை மாவட்டத்தில் டங்ஸ்டன் சுரங்கம் கொண்டு வந்தாங்க இல்லையா, அந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை வந்து நாங்கள் அதிகாரப்பூர்வமாக ரத்து பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி அஃபிஷியலாகவே செய்திகள் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க.
ஆமா.
ஸோ அதனால் சமூக வலைத்தளங்களை எங்கிட்டு பார்த்தாலும் ஒரு சில நபர்கள் எல்லாமே இது எங்களுக்கு கிடைத்த வெற்றி, எங்களுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்ற மாதிரி கிளைம் பண்ணிக்கிருக்காங்க.
ஆமா. ம்.
ஆனால் ஆக்சுவலாக இந்த வெற்றி யாருக்கு உண்மையாக கிடைத்த வெற்றி அப்படின்றதா இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த சம்பவத்தையும் பண்ணிட்டு ஒரு நபர் ரொம்ப சைலண்டாக உட்காந்துருக்காரு. இந்த வெற்றிக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்ற மாதிரி ஒருத்தர் உட்காந்துருக்காரு. ஸோ அவர் யாரும் அப்படின்றதையும் இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
டங்ஸ்டன் சுரங்கம் ரத்து செய்யப்பட்டதுல முக்கியமான ஒரு நபர் வந்து ஒருத்தர் இருக்காரு. அவர் யார் அப்படின்றத நீங்களே சொல்லிருங்க.
வேற யாரும் இல்ல.
ம்,
முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் தான் இதில் முக்கியமான ஒரு அரசியல் கட்சி பங்கெடுத்த ஒரு போராட்டம்.
ஆமாம், நாம் சொல்லிதான் ஆகணும்.
ஆமா.
ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க என்கிட்ட, ஏய் என்னடா எதுக்கு எடுத்தாலும் நீங்கன்னு சொல்றீங்க அப்படின்னு. அதுக்கான காரணங்களை நம்ம சொல்லிடுவோம்.
ரெண்டாவது வந்து அவர் கிளைம் பண்ண மாட்டார் எப்பயுமே. எந்த ஒரு விஷயம் வந்து பொதுமக்களுக்காக வந்து டிமாண்ட் பண்ணாலும், கோரிக்கை வைத்தாலும், அதை நடந்தாலும் நம்ம தான் செஞ்சோம் அப்படின்னு சொல்லாத ஒரு தலைவர் தமிழ்நாட்டில் இருக்காருன்னா அண்ணன் திருமா தான்.
ம் ம் அந்த கோரிக்கை நடந்தாலும்
அது சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு.
ஆனால் நாம சொல்லுவோம், சொல்லிதான் ஆகணும், மக்களுக்கு அம்பலப்படுத்தணும்ல.
ஆமா. அதாவது அது ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது வந்து மக்கள் வந்து ஏறக்குறைய ஒரு 50,000 1 லட்சம் மக்கள் வந்து பொதுமக்கள் எல்லா பேரும் திரண்டு டங்ஸ்டன் ரத்து பண்ணணும் அப்படின்னு மேலூர் பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள்லாம் சேர்ந்து ஒரு பெரிய ஒரு பேரணி நடத்துறாங்க.
ம் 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 1.5 லட்சம் நபர்கள் மதுரையில் தன்னெழுச்சியாக.
1.5 லட்சம் பேர் நடத்துறாங்க.
ஆமாம்.
அதில் ஆண்கள் பெண்கள் மேல ஒரு 5000 பேர் மேல வழக்கு.
ம் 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 ம்
இந்த வழக்கு போட்ட உடனே அடுத்த கட்ட நகர்வாக தான் அண்ணன் திருமா தலைமையில வந்து மேலூர்ல மிகப்பெரிய போராட்டம்.
ம் மிகப்பெரிய போராட்டம். ஆமாம்.
விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் வந்து டங்ஸ்டன் சுரங்கத்தை ரத்து செய்ய வேண்டும்.
ம்
ஆமா
viduthalai siruthai katchi சார்பாக அழைப்பு விட்டிருந்தாலும் கூட, ஆனால் அந்த பகுதியில் இருக்கிற அத்தனை பொதுமக்கள் வந்திருந்தாங்க.
ஆமா,
இது ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் தோழர், இது சொல்லிதான் ஆகணும்.
ஏறக்குறைய 20,000 பேர் கலந்துக்கிட்டாங்க அந்த போராட்டத்தில்.
ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக ஆர்ப்பாட்டம்னாலும் கூட அந்த பகுதியில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்களும், நான் சொல்றது வந்து சாதி கடந்து வந்திருந்தாங்க எல்லாருமே.
ம். ஆமா, தலைவர் வந்து என்ன பேசுறாரு, ஏன்னா டங்ஸ்டன்னா என்ன தெரியல, அவர் வந்து வகுப்படுத்தார்.
ம்
ஒரு எஃபிஷியன்ட் ப்ரொஃபஸரா எப்படி வகுப்படுப்பாங்களோ அந்த அளவுக்கு வந்து அந்த மக்களுக்கு டங்ஸ்டன் தான் எஜுகேட் பண்ணார்.
ம் ம் எஜுகேட் பண்ணாரு. ஆமாம்.
மக்களுக்கு எஜுகேட் பண்ணிட்டு பல்வேறு டிமாண்ட் பண்ணார்.
ம் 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 ம்
குறிப்பா வந்து பார்த்தோம்னா அந்த கனிம வளத்துக்காக மொத மொத வந்து மாநில பட்டியலில் தான் இருக்கணும், அந்த சட்டத்தை திருத்தக்கூடாது அப்படின்றதுக்கு முதல்ல வந்து யார் பேசுனா இந்தியாவில்?
திருமாவளவன் அவர்கள் தான். அதாவது கடந்த 2023 பார்லிமெண்ட்ல வந்து நம்ம மோடி அரசாங்கம் என்ன பண்றாங்க, ஒரு சட்ட திருத்தம் வந்து கொண்டு வராங்க.
கண்டிப்பா.
அந்த சட்ட திருத்தத்தின் அடிப்படையில், அதாவது கனிம வளம் சம்பந்தமாக, கனிமங்கள் எடுப்பது சம்பந்தமாக மாநில அரசாங்கத்திடம் அனுமதி கேட்க தேவையே கிடையாது.
சம்பந்தமா
இதுதான் சட்ட திருத்தம்.
ஆமா ஆமா.
மாநில அரசாங்கத்திடம் நம்ம அனுமதி கேட்க தேவை கிடையாது, திறந்த வீட்டை ஏதோ நுழைஞ்ச மாதிரி யாரோ உள்ள போய் கனிம வளம் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு திருத்தத்தை கொண்டு வராங்க. ஸோ இதை கண்டிச்சு 2023 பார்லிமெண்ட்ல பேசி எதிர்ப்பு தெரிவித்த ஒரு நபர் யாருன்னா திருமாவளவன் அவர்கள். அவர் இந்தியாவிலே அவர் வந்து கரெக்டாக வந்து ஒரு ஃபோக்கஸில் நினைச்சாரு, இந்த மாதிரிலாம் அவங்க பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சி தான் அன்னைக்கு அவர் எதிர்த்தாரு.
இந்தியாவிலே. ஆமா அப்படின்ட்டு.
அன்னைக்கு அத்தனை நபர்களுமே இது மிகப்பெரிய பேசு பொருளாக மாற்றிருந்தாங்க. இன்னைக்கு சீமானை எதிர்க்கிற மாதிரி ஒட்டுமொத்தமாக அன்னைக்கு எல்லாரும் பேசு பொருளாக மாற்றிருந்தாங்க அப்படின்னா இன்றளவு இந்த மாதிரி நம்ம கஷ்டப்பட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு கூட நம்ம பார்க்கலாம்.
இல்ல, இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மக்கள் வந்து 1.5 லட்சம் பேர் விவசாயிகள் பொதுமக்கள் திரண்டு போராடினாலும் கூட அந்த போராட்டங்களுக்கு முன்பே
ம் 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 ம்
அந்த கனிம வளத்துறை அமைச்சரை சந்திச்சு, நீங்க சொல்லுவீங்க இல்லையா ஓயாம,
ம் ம் ம். ஆமா, கிஷான் ரெட்டியை போய் சந்திச்சு டைரக்டாவே மனு கொடுத்தாரு. அதாவது சுரங்கத்துறை அமைச்சர் தான் வந்து கிஷான் ரெட்டி. அந்த கிஷான் ரெட்டியை போய் டைரக்டாக சந்திச்சு, வாங்க இந்த மாதிரி வந்து அங்க இருக்கிற பகுதி வந்து ஒரு பல்லுயிர் தலமாக இருந்து கொண்டிருக்கின்றது, அங்க நிறைய மக்கள் வந்து விவசாயிகளை நம்பி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, அங்க வந்து ஒரு தமிழுக்கு செம்மொழி அங்கீகாரம் கிடைத்த பாண்டிய நெடுஞ்செழியனுடைய கல்வெட்டுகள் அங்கே இருக்குது.
ஆமா ஆமா ஆமா
ஸோ அதனால் நீங்கள் அதை அழிப்பது என்பது ஏற்புடையது கிடையாதுன்னு சொல்லி கிஷான் ரெட்டியை போய் சந்திச்சு இந்த 1.5 லட்சம் நபர்கள் திரண்டு போராட்டம் பண்ணாங்க இல்லையா, அதுக்கு முன்னாடியே போய் சந்திச்சு மனு கொடுத்துட்டு வந்த ஒரு நபர் யாருன்னா அது திருமாவளவன் அவர்கள்.
ஆமா ஆமா. அதாவது தமிழ்நாட்டிலே போய் அந்த அமைச்சரை சந்திச்சு ஃபர்ஸ்ட் அமைச்சரை சந்திச்சு இந்த மக்களின் குரலாக நாடாளுமன்றத்தில் பேசியது ஒருவர் இருந்தாலும் கூட, அதே அமைச்சர்கிட்ட போய் இது வேணாம், இது ஆபத்தானது, இது டைவர்சிட்டிக்கான ஒரு பிளேஸு, இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா நீங்க சொன்ன மாதிரி கல்வெட்டுகள் இருக்கு, சமண படுகை இருக்கு, அதே மாதிரி வந்து சமணர்கள் வந்து வாழ்ந்த இடமா இது இருக்கு, அதனால வந்து தொல்லியல் துறை பாதுகாக்க வேண்டிய ஒரு பிளேஸ் அப்படின்ற விஷயத்த வந்து தலைவர் தான் கோட் பண்ணாரு, அதை எஜுகேட்டும் பண்ணாரு.
ஃபர்ஸ்ட். ம் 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 ம். கண்டிப்பாக பண்ணார். அதே மாதிரி அந்த போராட்டத்தில் திருமாவளவன் அவர்கள் திரட்டிய அந்த 20,000 நபர்கள் திரண்ட அந்த போராட்டத்தில் ஒரு முக்கியமான கோரிக்கை வச்சார்.
ம் ம் ஆமா.
5000 நபர்கள் மேலே இந்த மாநில அரசாங்கம் வந்து வழக்கு போட்டாங்க. டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிராக போராடிய அந்த 5000 நபர்கள் மேலே வழக்கு போட்டாங்க. அந்த வழக்கை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரி டிமாண்ட் வச்சார். ஆனால் அதே மாதிரி சில நாட்களுக்கு பின்பாக அந்த வழக்கு ரத்து செய்யப்பட்டது. டிஸ்பிளேல காட்டுறேன்ப்பா, பார்த்துக்கோங்கப்பா, சும்மா சொல்லலை.
தமிழக அரசு ரத்து செய்தது அந்த வழக்கை.
ம் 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 ம்
அந்த ரத்து செய்தது ஒரு முறை இருந்தாலும் கூட அந்த போராட்டத்தில் வந்து தமிழ்நாடு அரசு தனி தீர்மானம் கொண்டு வர வேண்டும்,
ம் ம் தனி தீர்மானம் ஒண்ணு, சட்டம் கொண்டு வரணும்டாரு.
சட்டம் கொண்டு வரணும்,
சட்டம் தனியா ஒரு சட்டம் இயற்றுங்க அதுக்கு அப்படின்றாரு.
அப்படின்றதையும் பதிவு பண்ணாரு.
தோழர், இது யாருமே சொல்லதில்ல. எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களுமே தமிழ்நாட்டு அரசாங்கம் இதற்கென்று ஒரு தனி சட்டம் கொண்டு வர வேண்டும் அப்படின்ற மாதிரி யாருமே டிமாண்ட் பண்ணல.
ஆமா.
அவர் தான் தன்னுடைய முழக்கத்துல வந்து பதிவு பண்ணாரு. தமிழக அரசே, தமிழக அரசே, டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிராக தனி சட்டத்தை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி முழக்கம் வந்து போட்டாரு.
டங்ஸ்டன் சுரங்கத்தை ரத்து செய்வதற்கு தனி சட்டம் நிறைவேற்று அப்படின்ற ஒரு டிமாண்ட் பண்ணாரு, கோரிக்கை வச்சார்.
ம் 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 ம்
ஆனா இதுல ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டில் எத்தனையோ அரசியல் கட்சி இருக்கு, எத்தனையோ அரசியல் கட்சி இருக்கு, எதுக்கோ போராடுற கட்சியெல்லாம் இருக்கு.
ம் ம் ஆமாம். ம் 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 ம்
ஆனா டங்ஸ்டன் சுரங்கத்துக்காக ஒரு அரசியல் கட்சி சார்ந்து போராடிய ஒரே கட்சி அது விடுதலை சிறுத்தைகள் தான், முனைவர் தொல் திருமாவளவன் தான்.
ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் தோழர், ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
ஆமா
எத்தனையோ இயக்கங்கள் இருக்கிறாங்க, எத்தனையோ கூட்டமைப்புகள் இருக்கிறாங்க, எத்தனையோ சங்கங்கள் இருக்காங்க, விவசாய சங்கங்கள் இருக்கிறாங்க.
ஆமா
ஆனால் தமிழ்நாட்டில் இந்த டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிராக ஒரு அரசியல் கட்சியாக, ரொம்ப ரொம்ப தோழர் சொன்ன பாயிண்ட் ரொம்ப முக்கியமான பாயிண்ட், ஒரு அரசியல் கட்சியாக களத்தில் இறங்கி போராட்டம் செய்த கட்சி அது விடுதலை சிறுத்தை கட்சி மட்டும்தான், மட்டும்தான், மட்டும்தான். ஸோ அதனால தான் வந்து சொன்னேன், அதனால தான் நம்ம சொல்கிறோம், திருமாவளவன் அவர்கள் எப்பவுமே கிளைம் பண்ண மாட்டார், இதை இது எனக்கு கிடைச்ச வெற்றியெல்லாம் கிளைம் பண்ண மாட்டார்.
ஆமா.
ஆனால் அவருடைய பங்களிப்புகள் என்ன அப்படின்றத மக்கள் மன்றத்தில் சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. அதனால இந்த தகவல் நம்ம சொல்கிறோம்.
அதுல தலைவர் அண்ணன் திருமா வந்து பார்த்தோம்னா அர்ட்டாவட்டி அந்த கிராமத்துக்கே போறார்.
ம் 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 ம்
அங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட சமூக மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூக மக்கள், அண்ணன் முனைவர் தொல் திருமாவளவன் எழுச்சி தமிழர் அவர்கள் வருக வருக அப்படின்ற அந்த கலையரங்கத்துல மேடை ஏறி அதுல தலைவர் அண்ணன் திருமா பேசும்போது சொன்னாரு, நம்மளை மீறி இந்த சுரங்கம் ஒருபோதும் இங்க வந்து என்னது நடைமுறைப்படுத்துவதற்கு வாய்ப்பே கிடையாது, நீங்க முழுசா நம்புங்க.
ம் வருக வருக ம் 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 ஆ
இந்த நம்பிக்கையை சொல்லிட்டு போன தலைவர் அண்ணன் திருமா.
தோழர், இப்போ நீங்கள் சொன்னதில் ரொம்ப நம்ம நுட்பமாக பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. அதாவது திருமாண்ணே அவர்கள் என்ன சொல்றாரு, நம்மளை மீறி இந்த இடத்துல சுரங்கம் வந்து விடாது அப்படின்னா அதில் நம்ம நிறைய அர்த்தங்கள் நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமா
தோழர், ஒன்றும் கிடையாது.
ஆமா
இப்போ சாலையோரங்களில் இருக்கிற ஒரு மரம் இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த மரத்தை வந்து ஒருத்தர் போய் வெட்டார் அப்படின்னா அவர் வந்து சாதாரண வெட்டிட முடியுமா?
ஆமா. முடியாது,
அரசாங்கத்தினுடைய அனுமதி இல்லாமல் வெட்டிவிட முடியுமா?
முடியாது.
முடியவே முடியாது. அப்போ பல பல இயந்திரங்களை இறக்கி விட்டு அங்கே போய் டங்ஸ்டனை தோன்றாங்க, டங்ஸ்டனுக்காக வந்து ஆய்வுகள் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா இங்கே இருக்கிற வந்து அரசாங்கத்தினுடைய அதிகாரிகளுடைய அனுமதிகள் இல்லாமல் அவங்க தோண்டியிருப்பாங்களா, ஆய்வுகள் மேற்கொண்டிருப்பாங்களா?
கண்டிப்பா.
அப்போ இதில் ஏதோ ஒரு பின்புல அரசியல் இருக்குது, நான் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன்.
அது வேணாம், அது வேணாம், அதை பத்தி வேணாம்.
ம்
ஆனா வந்து அண்ணன் திருமா சொன்னாரு, நம்பிக்கையோட இருங்க, இந்த டங்ஸ்டன் சுரங்கம் கண்டிப்பா நடைமுறைப்படுத்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாரு.
ம் ம் இப்போ அப்புறம் அதான் அதை எதுக்காக நான் சொல்ல வந்தேன் அப்படின்னா, மக்கள் சக்தி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் வந்து யார் நம்புறீங்களோ நம்பலையோ, உங்களை நீங்கள் நம்புங்க அப்படின்னு சொல்லி சொல்லாமல் சொல்லிட்டு போனான்றதை நான் பார்க்குறேன்.
ஆமா ஆமா.
அதுக்காக தான் சொன்னேன். இது பின்னாடி எவனோ வேணா இருக்கலாம், பட் இருந்தாலும் என்ன இருந்தாலும் சரி, நீ ஒன்றை நம்புப்பா மொத, மக்கள் சக்தி, மக்கள் போராட்டம் ரொம்ப முக்கியமானதுன்ற மாதிரி பதிவு பண்ணார்ன்ற மாதிரி பார்க்கலாம்.
ஆ அதுல சொன்ன அந்த விஷயம், நம்மளை மீறி ஒருவரும் டங்ஸ்டன் சுரங்கம் இங்கு அமைப்பதற்கு வாய்ப்பே இல்லை, நம்பிக்கையோடு இருங்க என்று சொல்லிட்டு சென்றார்.
நம்மளை மீறி
அந்த நம்பிக்கை இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
பல பல விஷயங்கள் இப்படிதான் திருமாவர்கள் வந்து முன்னெடுக்கின்ற விஷயங்கள் என்பது நாளைக்கு அரசாணையாக மாறும் அப்படின்ற மாதிரி நான் பல இடங்களில் வீடியோவில் வந்து பேசியிருக்கேன் நான்.
பார்த்துருக்கேன். ஆமா
ஸோ அதன் அடிப்படையில் தான் வந்து நம்ம ஓபிசி மக்களுடைய மருத்துவ மத்திய தொகுப்பு இடஒதுக்கீடு அந்த விவகாரமும் கூட அப்படிதான்.
ஆமா.
அதுவும் கூட திருமாவர்கள் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி பார்லிமெண்ட்டில் பேசி களத்தில் இறங்கி போராட்டங்கள் பண்ணி ஓபிசி மக்களுடைய அந்த 27% இடஒதுக்கீடை மீட்டு கொடுத்தார் அவர். ஸோ எதுக்கு நம்ம இப்போ வீடியோ போட்டதுக்கான முக்கியமான காரணமே என்ன அப்படின்னா, பெரும்பாலும் எல்லாருமே தன்னுடைய கட்சிகளுக்கு ஏற்ற மாதிரி, நான் சொன்ன மாதிரி பெஞ்சு தேய்க்கிற கட்சிகள் பெஞ்சு தேய்க்கிற கட்சிகள் தன்னுடைய தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அறிக்கை மட்டும் விட்டு போட்டு நாங்கள் வந்து அறிக்கை விட்டு அதனால தான் ரத்து பண்ணிட்டாங்கன்ற மாதிரி நாடகம் ஆடுற காட்சியெல்லாம் சமூகத்தில் பார்த்தேன்.
ஆமா.
சரி, இன்னைக்கு போட்டே ஆகண்டாகிட்டு இவர் என்னென்ன பண்ணியிருக்காரு, டேய் இதை பற்றி பேசுங்களான்னு சொல்லணும் இல்லையா?
கண்டிப்பா. ஆமா.
அதுக்காக தான் நம்ம இந்த காணொலியை பதிவு பண்ணது. ஏன்னா திருமாவர்கள் இந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்லிமெண்ட்டில் கிஷான் செட்டியை போய் சந்திக்கிறாரு, மக்களை திரட்டி போராட்டம் பண்ணுறாரு, டிமாண்ட் பண்ணுறாரு, வழக்கு ரத்து பண்ணுங்கப்பா டிமாண்ட் பண்ணுறாரு, தனிச்சட்டம் இயற்ற சொல்கிறாரு. இதெல்லாம் ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் பொசிஷன். ஒரு லெவலுக்கு மேலே மேலே போய் நீங்கள் தனிச்சட்டம் ஏற்றுங்கன்னு சொல்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம் அது.
மத்திய அரசு ஒரு சட்டம் ஏற்றுனா நீ ஒரு சட்டம் ஏற்று அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு துணிச்சல்.
நீங்கள் ஒரு சட்டம் ஏற்றுங்க, துணிச்சல். அவர் அந்த அளவுக்கு அது என்னன்னா கைட் பண்றாரு, அவர் கைட் பண்றாரு போல.
ஆமா
அது கைட் பண்றதுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையான்ட்டு.
ஆமா.
ஸோ அதனால தான் வந்து இதை நம்ம கண்டிப்பாக சொல்லியே ஆகணும் அப்படின்றதுக்காக தான் திருமாவளவன் அவர்கள் போட்ட விதை தான், திருமாவர்கள் போட்ட முயற்சி பண்ண இந்த விஷயங்கள் தான் இன்னைக்கு வந்து ரத்து அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்திருக்கு.
ம். ஆமா
உள்ளபடியே வந்து எல்லாருமே போராடி இருக்காங்க, இல்லைன்னு சொல்லல. அங்கே இருக்கிற விவசாய கூட்டமைப்புகளும் சரி, அங்கே இருக்கிற பொதுமக்களும் சரி, கம்யூனிஸ்ட் கட்சிகளும் சரி, கம்யூனிஸ்ட் கட்சியை வந்து சு.
ஆமா. ஆமா
வெங்கடேசன் அவர்கள்லாம் பார்லிமெண்ட்ல பேசியிருக்காரு, இல்லைன்னு மறுக்க முடியாது.
ஆமா, மறக்க முடியாது.
ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி அரசியல் கட்சியாக போராட்டம் பண்ண கட்சி ஒரே கட்சி, 20,000 நபர்களை திரட்டிய ஒரு கட்சி, அது விடுதலை சிறுத்தை கட்சி மட்டும் தான்.
விடுதலை சிறுத்தைகள் தான். முனைவர் தொல் திருமாவளவன் தான்
நம்ம எத்தனை போலிகள் இருந்தாலும் சரி, இதை மறைத்தாலும் சரி, அதை மீண்டும் மீண்டும் நம்ம அழுத்தம் திருத்தமாக சொல்ல வேண்டும், சொல்லுவதற்கு கடமைப்பட்டுள்ளோம். ஏன்னா அவருடைய தேவை என்பது இந்த நாட்டிற்கு தேவை.
தேவை
ஸோ தேவையை உணராமல் போராட முடியாது, போராட தெரியாமல் நீ வாழ முடியாது அப்படின்ற மாதிரி திருமாவர்களுடைய ஒரு முழக்கம் வந்து இருக்குது.
அவர்கள்.
ஸோ அந்த முழக்கத்தை கூறிக்கொண்டு போராட்டம் தான் வாழ்க்கை, போராடினா மட்டும்தான் அத்தனைக்குமே தீர்வுகள் கிடைக்கும் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சி வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.